வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவின் வெற்றி செல்லாதா திடீர் தகவல், இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் 39 தொகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வெற்றி பெற்ற திமுக ஒரு தொகுதியில் வெற்றியே கிடையாதுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா தோல்வியடைந்த தேமுதிக கட்சி வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் தொகுதியில் இந்த ஒரு வெற்றி எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது திமுக வெற்றியை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காரணம் என்னவென்றால் தற்பொழுது தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி தொடர்ந்து முன்னிலை பெற்றிருந்த தேமுதிக கட்சி கடைசியாக எண்ணப்பட்ட 16-17 சுற்றில் எப்படி பின்வாங்கியது, இது எதன் மூலமாக தெரிகிறது அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான கருத்துக்களை தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்துகிறார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய புள்ளிகள். காரணம் என்னவென்றால் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்னவா இருக்குன்னா, நம்மளுடைய தேமுதிக கட்சி நீங்கள் என்னதான் வந்து சொன்னாலும் திமுகவாக இருக்கட்டும் இல்லை அதிமுகவாக இருக்கட்டும் பல கட்சிகள் சொன்னாலும் விருதுநகரில் தேமுதிக பெரும்பான்மை அதுதான் வரும்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா காரணம் என்னென்னா நம்மளுடைய காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர்ன்றவர் இதுக்கு முன்னாடியே வந்து எம்பியாக இருந்தவர். ஸோ எம்பியாக இருந்தவங்கள தேர்ந்தெடுக்க மாட்டாங்க, புது எம்பி தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற ஒரு நோக்கம் தான் அங்கே இருந்தது. ஆனால் தற்பொழுது அங்கு வாக்கு எண்ணிக்கையின் பொழுது குளறுபடிகள் நடந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் எதுவுமே பண்ண மாட்டாங்க, பண்ணாங்கன்னா மாட்டிப்பாங்க, கலவரம் நடக்கும், அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிக்கிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்ஸ்லாம் வர மாதிரி அவங்கள வந்து தூக்குற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் இல்லாமல் கடைசியாக தபால் வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா கை வச்சிருக்காங்க, தபால் வாக்கில் தான் வந்து சிக்கலாயிருக்கு, குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்றத தேமுதிகவின் பொதுச் செயலாளராக விளங்கக்கூடிய பிரேமலதா அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சொல்ல திமுக இந்த ஒரு தொகுதியில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா இதன வேலைகளை பார்த்து விட்டதா அப்படின்ற அச்சங்கள் விருதுநகர் பொதுமக்களிடையே ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா தற்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அனைவரும் வந்து கருத்து கணிப்பின் மூலமாகவோ ஒரு சில தகவல்கள் மூலமாகவோ விஜய் பிரபாகரன் அவர்களுக்கு ஆதரவு கிடைத்திருக்கின்ற சூழலில் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு 4000 ஓட்டு வித்தியாசன்றது எவ்வளோ பெரிய விஷயன்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தில் வந்து பெற்ற கணக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சதவீத கணக்கு. மேலும் இதில் தான் ஏதோ ஒரு குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படின்றத வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதே போன்று வந்து பார்த்திங்கன்னா வேலூரில் ஏசி சண்முகம் வெல்வாருன்னு நினச்சாங்க, ஆனால் அங்கே வந்து கதிரானந்தர். அதே போன்று வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியில் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா பாமகவின் வந்து நிறுவனராக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் வின் பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20,000 வாக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திமுக. அதே போன்று கோவை அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு வரலாம். அதனை லிஸ்ட்டில் வரதான் விருதுநகர். விருதுநகரும் வந்து வெற்றி பெறாது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தாங்க திமுக. ஏன்னா வந்து அங்கே வந்து தேமுதிக பெரும் ஒரு உறுதியில் இருக்குது, ஆதரவில் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடைசியில் எல்லாமே மாறி கதையே முடிந்துவிட்ட ஒரு சூழல் என்பது நடைபெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மிகப்பெரிய அளவில் வந்து அந்த இடத்துல எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஒரு சில மக்கள்களும் தேமுதிகவின் வேட்பாளர்களே வந்து சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் சார்ந்த தகவல்களை தெரிந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.